ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்ம சாய்பாபாவின் அற்புதங்கள்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? நிறைய பேர் அதை கேட்டுட்டு எனக்கு நல்லா சாய்ராம், எனக்கு இப்படிலாம் நடந்திருக்கு, எனக்கு இப்படி நடந்திருக்கு, பாபா எனக்கு இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் செஞ்சார், எனக்கு இந்த மாதிரி அற்புதங்கள் பண்ணான்னு சொல்லும்போது ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தர் வந்து அதை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, சாய்ராம் எனக்கு பாபா செஞ்ச சில விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னால் பேர் இது சில டீட்டெயில்ஸ்லாம் போட முடியல சாய்ராம், சந்தர்ப்பம் வேறு விஷயங்கள், நீங்கள் அதை என்ன நடந்து நீங்கள் சொல்லுங்கள் சாய்ராம் அப்படின்னாங்க. சரி, ஒரு ரேண்டமாக அவர் சொன்னார். அவர் வந்து தேனி பக்கமாக இருக்கிற தேனி தான் நினைக்கிறேன், அந்த மாதிரி இடத்துலேருந்து அவர் ஊர் அங்கே. அவர் வந்து ஸ்கூல் படிக்கும் போது வந்து சாய்பாபா ஒரு பழக்கம் எப்படி தெரிஞ்சிருக்கு. அந்த அவரோட ஸ்கூலில் ஒரு பெரிய சாய்பாபா ஃபோட்டோ இருக்கும். போகும்போது வரும்போது அவரை பார்த்துட்டு போகிறது அவருக்கு பிடிக்கும். அவரோட என்ன சாய்ராம்னா அவருக்கு சொல்லுவார், சாய்ராம் பாபாவோட கண் ஒரு பிரகாசமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். அது அவர் பார்த்தானா நம்மளை ஒண்டி பார்க்குற மாதிரி, எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும், ஏன்னா பெரிய ஃபோட்டோ, நம்ம தூரத்தில் எங்கே சைடில் நின்னாலும் நம்மளை திரும்பி பார்க்குற, நம்மளை எங்கே டைரக்ஷன் இருந்தாலும் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும் அந்த ஃபோட்டோவில். அப்படியே நம்ம ரைட் ஹேண்ட் சைடு திரும்ப நம்மளை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த பக்கமாக தூரம் right hand side left hand side போய் நின்னாலும் அந்த பக்கம் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போதுலேருந்து எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நான் ஏதாச்சும் மனசு சோர்வையாக இருந்தாலோ இல்லை படிக்கலையானாலும் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்தால் நான் அவர்கிட்ட நின்று மனசார வேண்டிட்டு போனேன்னா ஏதாவது பிரச்சனையிலேருந்து எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அதுலேருந்து எனக்கு அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை சாய்ராம். அதனால் நான் அப்படியே இருக்கும்போது நான் படித்து முடித்தேன். நான் ஒரு டிகிரி ஹோல்டர் தான் சாய்ராம். நான் இன்ஜினியரிங்லாம் எதுவும் படிக்கலை, டபுள் டிகிரி ஹோல்டர் தான். நார்மல் இதில் படிச்சிருந்தேன் நான், அக்கௌண்டன்சி லெவலில் தான். அப்படி இருக்கும்போது எனக்கு பெருசாக ஒன்றும் ஜாப் ஒன்றும் கிடைக்கல சாய்ராம். இது சொல்கிறது இதெல்லாம் நடந்தது வந்து ஒரு இந்த கொரோனா பீரியடு அடுத்த லெவலில் வந்த ஒரு டைமிங், கொஞ்சம் அவங்க வந்து அப்புறம் கொஞ்சம் டெவலப் ஆகிற நேரம், ஒரு 3 வருஷம் வச்சு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குங்களே, அப்போ நடந்து தான். அப்போது நிறைய இடத்துல இன்ஜினியரிங் படித்தவங்களும் சரியாக வேலை இல்லாத மாதிரி இருக்கும்போது எனக்கு என்ன பெருசாக எனக்கு எதுவுமே கிடைக்கல. போகிற இடத்துலலாம் ரொம்ப சொற்பமான லெவலில் தான் காசு கிடைச்ச சம்பளம். நான் எனக்கு வீட்டில் வந்து என்னை படிக்க வைக்கிறதோ சில சந்தர்ப்பம், எங்கள் அக்கா கல்யாணம் வந்து பிஸ்னஸ் பண்ண, அப்பா பிஸ்னஸ் பண்ணதுன்னு கொஞ்சம் நாள் லாஸ் ஆகிடுச்சு. ஸோ பண நெருக்கடி, கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போனால் தான் கொஞ்சம் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். நான் எது இருந்தாலும் பாபாவோட ரொம்ப ஆத்மார்த்தமாக வேண்டுவேன். நான் மதுரையில் அங்கே மதுரையில் ஒரு கோவில் இருக்குது பாபா, அங்கே போய் நிறைய டைம் சேவையெல்லாம் செய்வேன் அவருக்காக. நான் வியாழக்கிழமைனா நான் புதன்கிழமை நைட்டே புதன்கிழமையே போயிடுவேன். நைட்டு தங்கி அவருக்கு எல்லா வேலையும் அன்றைக்கி ஃபுல்லாக வியாழக்கிழமை ஃபுல்லாக இருந்துட்டு வெள்ளிக்கிழமை தான் வருவேன். ஸோ இது ஒரு இதுவாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா என்னோட குறையை அப்போ தான் தீர்க்க முடியும் அப்படின்ற மாதிரியும் சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தது சாய்ராம். அப்போ திடீர்னு ஒரு நாள் விடிய காலையில் இருக்கு, நான் பாபா கோயிலில் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பர்சன் மூலியமாக, நபர் மூலிமா எனக்கு வந்து பேசுகிற மாதிரி, நீ வந்து இந்த நாட்டுக்கு போய் ஜாப் தேடு, உனக்கு கிடைக்கும், உனக்கு அந்த பக்கமாக போ அப்படின்னு யாரோ எனக்கு சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது.
அப்போ எனக்கு வந்து அந்த நாட்டுக்கு போகிறதுக்கான எந்த தெரிஞ்சவங்க யாருமே இல்லை. நான் விசாரிக்க, ஏன்னா அன்றைக்கி வந்து விடிய காலையில் வியாழக்கிழமை ஆகுது, 7 3 மணி இருக்கும். நான் கோவிலுக்கு பின்னாடி ஒரு இடம் ஒன்று இருக்கும் தங்குறதுக்கு, சேவை செய்யறதுக்குன்னு. அந்த இடத்துல தான் தங்க இந்த கனவு வந்தது. சரி, அப்பா ஏதோ சொல்கிறாரு நம்ம வெளிநாட்டுக்கு போகலாம். ஆனால் வந்து சவுதி அரேபியா, துபாய் மாதிரி இல்லாமல் இது வந்து யூரோப் கண்ட்ரியில் ஒரு நாடு வந்து இருக்குது. இது எப்படி போகிறது, யாருமே இந்த இடத்துல அதிகமாக போனது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் விசாரித்து பார்த்தேன், இருந்தது. அப்போ வந்து டூரிசம் விசா போனால் 3 மாதம் தங்கிக்கலாம், தங்கி வேலை செய்யலாம். அதுக்குள்ளே அந்த வேலைக்கு தேவையானது நான் எடுத்துக்கிறேன், இந்த கம்பெனியில் அந்த ஆள் தேவைப்படுது நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தா நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சுமாரானதாக தானே இருக்குது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை தானே தேடிட்டு இருக்கிறேன். சரி, மேலும் தேடிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க அப்பா கிட்ட சொன்னார். அப்பா, பாபா இவ்வளோ தெளிவாக வந்து உங்க கனவு சொல்கிறாருன்னா அப்போ ஏதோ ஒன்று இருக்கும்பா, நீ போ அப்படின்னு சொன்னார். அப்போ கடனை போய் வீட்டில் பிரச்சனை கஷ்டம். அப்போது நம்ம இந்த டூரிசம் விசா போனோம்னா அப்போ அதுக்கு சில லட்சங்கள்லாம் செலவு பண்ணுற மாதிரி இருந்தது. இதுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. ஏன்னா அங்கே போய் நான் தங்கணும். இப்போ வேலைக்கு நேராக போயிட்டால் வேறு கிடைக்கும், அங்கே போய் தங்குற மாதிரி இருக்கும். குறைஞ்சது 3 மாதம் இருக்கிற மாதிரி இருந்தால் அப்போ அங்கே தங்குறதுக்கு வேறு காசு கட்டணும். அங்கே தங்குறதுக்கு காசு, அங்கே தங்கணுன்னா கூட சில அமௌண்ட்டு கட்டணும். இதெல்லாம் இருந்தபோது எனக்கு அது பெருசாக அந்த மாதிரி இருந்தது. ஆனால் சரி, ஏதோ பாபா வழி காட்டுறாரு. நான் நிறைய டைம் இந்த ஆடியோலையோ இந்த மாதிரி பாபாவை பற்றி பேசும்போது இந்த மாதிரிலாம் அவர் சொன்னது அப்படியே தட்டாமல் செய்கிறவங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்குன்றதுனால நான் அதை போய் செய்வேன் சாய்ராம். சரி, அப்பா சொல்லிட்டார். அவரே கனவுல வந்து சொன்ன பிறகு வேறு என்ன மற்றவங்கள்ட்ட போய் கேட்டு சொல்கிறதில்ல, அவரே கனவுல சொன்னார், இதோடு வேறு நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன் சாய்ராம். காசெல்லாம் வாங்கி பாஸ்போர்ட், ஏன்னா பாஸ்போர்ட் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தேன். காசெல்லாம் கடன் கிடன்லாம் வாங்கி நான் போயிட்டேன். போய் அந்த நாட்டில் போய் பார்த்தேன் சாய்ராம். பெருசாக வேலை இல்லை அங்கே. அப்போ தான் கொரோனாலாம் முடிஞ்சு அவங்களும் டெவலப் அப்போ தான் அந்த அளவுக்கு வந்துட்டுருக்குறாங்க. ஒரு பெருசாக இல்லை. அங்கங்கே எனக்கு சின்ன சின்ன வேலைகள் தான் கிடைச்சிது. ஏன்னா நான் டூரிசம் விசாவில் தான் வந்தேன். அதனால பெரிய கம்பெனியில் பெருசாகவே என்னை யாருமே எடுத்துக்கல. அங்கே வந்து மெடிக்கல் தான் அதிகமாக, டாக்டர் மாதிரியோ மெடிக்கல் சம்மந்தப்பட்டவங்க தான் அதிகமாக வேக்கண்ட்டாக இருந்தது தவிர இன்ஜினியர்ஸ் கூட பெருசாக இல்லை. அப்போ டிகிரி ஓட்டுறது அங்கேயும் சுமாராக தான் தேவைப்பட்டது. சின்ன சின்ன வேலைகள் செஞ்சேன். ஏன்னா தங்கணும், சாப்பாடுக்கு இதெல்லாம் சில தேவைப்பட்டது. எனக்கு காசு நெருக்கடியாக இருந்தது. சின்ன சின்ன பெட்ரோல் பங்க் அதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு எனக்கு வேலையாக கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களும் இந்த சின்ன சின்ன வேலையை கொடுக்குறவங்களும் அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு மாதங்கள் போகுது. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு மாதம் முடிஞ்சிச்சு, இன்னொரு 10-15 நாள் தான் இருக்குது. எனக்கு வீட்டில் வந்து ஏற்கனவே கடனை வாங்கிவிட்டு எங்கள் அம்மாட்ட போயிட்டு வேலை கிடச்சிச்சாப்பா அப்படின்னு எங்கள் அம்மா அப்பாலாம் கேட்கும்போது எத்தனை டைம் தான் இல்லை இல்லைன்னு அவங்க ஏன் வயசான காலத்தில் மன உளைச்சல் ஆகணும், ஒரு வேலை கிடைச்சிருக்குமா அவர் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பாபா மேலே போய் இப்போ வார்த்தை போட்டுட்டு நான் ஒரு அவங்களுக்கு ஆறுதலாக பொய் சொல்லிட்டேன் சார். ஆனால் எனக்கு அது பொய் சொன்னது இன்னும் மன உளைச்சல் ஆயிடுச்சு. இப்படியே நாங்கள் போகும்போது இப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன் சாய்ராம், அப்படியே வேதனையாக ஒரு டைம் வேலைக்கு போகல. இது என்னை ஏஞ்சி ரொம்ப சோர்வையாக இருந்து இன்றைக்கி விட்டுட்டு நான் அப்படியே பார்க்கில் அங்கே ஒரு இடத்துல தள்ளி கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போனேன். எங்கே போகணும் தெரியாமல் அந்த ஏரியா அங்கே போனால் தூரமாக போனால் ஒரு பார்க் இருக்கும். அந்த பார்க் நல்லா நம்ம ஒரு பார்க் மாதிரி இருக்காது, அதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த பார்க்கில் அப்படியே ஓரமாக இருக்கும்போது உக்காந்துட்டு மன வெறுத்த மாதிரி சூழ்நிலை அப்படியே சோர்வாக இன்னும் ரிட்டன் போகக்கூடாது, அம்மாவை போய் இன்னும் கஷ்ட காசு கடன் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் திருப்பியும் வந்துட்டேன்னு சொல்லி அவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, அப்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம ஏதாவது பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி என் தப்பான முடிவுகள்லாம் அன்றைக்கி அந்த ஒரு தோணிகிட்டே இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு சோர்வை, இவ்வளோ தூரம் அப்பா சொல்லி வந்து ஆனால் என்ன ஒன்று நம்ம ஒன்றுமே நடக்காமல் இப்படி உட்காந்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசோர்வுலேயே இருக்கும்போது பக்கத்தில் பார்த்தா நான் உட்காந்துருக்க இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஸு மாதிரி இருந்தது. பார்த்தா அதுலலாம் கேஷ் எல்லாம் இருந்தது. எனக்கு பண நெருக்கடி ரொம்ப இருந்தது சாய்ராம் அந்த நேரத்தில். நான் உண்மையாக சொல்லணும்னா நான் நல்லா சாப்பிடவே இல்லை அங்கே. ரொம்ப கம்மியான சாப்பாடு, ப்ரெட்டு, அங்கே இருக்கிற ஒரு குழம்பு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, குழம்புன்னு இல்லை அந்த மாதிரி பட் ஜாம் மாதிரி ரொம்ப ஒரு அவங்க ஊர் ஸ்பைசின்னு ரொம்ப கம்மி. அந்த ப்ரெட்டோடு அதை தான் தொட்டு சாப்பிட்டேன், ஊறுகாய் மாதிரி வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட அந்த மாதிரி. அது ரொம்ப கம்மியாக தான் நான் சாப்பிட்டேன். நான் ரொம்ப ஒல்லியாகவும் ஆகிட்டேன். அது இந்த காசு எனக்கு இந்த பர்ஸில் இந்த காசு வச்சா நான் நல்லா சாப்பிட்லாம், யாரும் என்ன எனக்கு கேட்க போகிறா. ஆனால் எனக்கு நம்ம அப்பாவை கும்பிட்றோம், நம்ம தப்பான விஷயங்கள் போக மாட்டோம்ல, மனசு கொஞ்சம் இதாகிடுச்சு எடுத்துக்கலான்னு. ஆனால் நம்ம அப்பாவை கும்பிட்றோம், நம்ம இப்படிலாம் தப்பு பண்ணக்கூடாது. போய் இதை பார்த்தா அதில் ஒரு கார்டு இருந்தது, இந்த கார்டில் ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கும் போல தெரியுதுன்னு சொல்லிட்டு ஃபோன் போடலான்னு போய் ட்ரை பண்ண பார்த்தா அது சில டிஸ்டன்ஸில் தான் இருந்தது. சரி நேரில் பார்த்து அவர்கிட்டயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் டைம் தான், நான் வேலைக்கு போகல. ஸோ 2-3 மணி இருக்கும் எப்படியோ காலை வாக்கிங் வரும்போது இவங்க விட்டுருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் நேராகவே போயிட்டேன். பட் அந்த ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருந்தது. அந்த ஆஃபீஸில் போயிட்டு நான் சாய்ராம் அவங்ககிட்ட இந்த மாதிரி கார்டை காட்டி வரனா அவர் ரிசப்ஷனில் அவங்க சொன்னாங்க, ஏதோ இந்த ஃப்ளோரில் இருக்காங்கன்னா அவங்க கால் பண்ணி அவங்களே பேசினாங்க, இந்த மாதிரி உங்களோட கார்டு கிடச்சிச்சுன்னா சரி அவர் மேலே வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஒரு 7வது மாடி இருக்கும், அந்த 7வது மாடிக்கு நான் போனேன். அவர் வந்து பார்த்துட்டு நான் தான் வாக்கிங் போனேன், மிஸ் ஆயிடுச்சு, நான் காலைல தேடினேன், நானும் வந்து ரேண்டமாக தேடி பார்த்து உட்காந்தேன், எனக்கு தெரியல, உங்களுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அது அந்த ஊர் ஃபாரினர்ஸ் தான் அவங்க. அப்புறம் நான் அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் கிளம்புனேன். கிளம்பும் போது உனக்கு காசு கொடுத்தாரு, நான் வாங்கிக்கல, இதுக்கெல்லாம் எனக்கு வேணாம் சார், எனக்கு வேணாம் வேணான்னு. சரி ஓகேப்பா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் சொன்னேன், சார் எனக்கு வேலை மட்டும் ஏதாவது கிடைச்சா எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு அவர்கிட்ட ரெக்வஸ்ட்டாக சொன்னேன். அவர் இப்போ தான் சொன்னார், இப்போதைக்கு பெருசாக எங்கள் இடத்துல எதுவுமே இல்லைப்பா, ஆனால் கண்டிப்பாக நான் உனக்கு கிடைச்சா நான் ரெஃபர் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் உனக்கு நான் உனக்காக சொல்கிறேன், நீ நல்ல பையனாக இருக்கிற, நான் உனக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் உதவி பண்ண நான் பார்க்குறேன்ப்பா அப்படின்னாரு. சரின்னு சொல்லிவிட்டு நான் அந்த ஃப்ளோரில் இருந்துட்டு வெளியே வரும்போது லிஃப்ட் வழியாக வரலான்னு சொல்லிட்டு லிஃப்ட்டுக்காக நான் அந்த ரூட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து திடீர்னு பார்த்தா ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெயசன் சாய்பாபாவும் பாட்டு ஒன்று வந்திருந்தது அந்த ரிங்டோனில். எனக்கு பயங்கர ஷாக்கு, இந்த இடத்துல சாய்பாபாவா, சாய்பாபாவை பற்றி ஒரு பாட்டா, அப்போ யார் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ரூம் கேபின் மாதிரி இருக்குது. அதை தட்டி தான் உள்ளே இருக்கிறாங்க அவங்க. அது அவங்க கூட எப்படி பார்க்குறது, நம்ம திடீர்னு சவுண்டு மட்டும் உள்ளேருந்து வருது, நம்ம என்னன்னு போய் பார்க்குறது. ஆனால் பார்த்தா ரெண்டாவது அந்த ரிங் ஃபஸ்ட் ரிங் யாரும் எடுக்கல, அது ஃபுல்லாக கட் ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது ரிங் வருது. சரி என்ன தான் ஆகுது, எப்படி நம்ம பாபா தென் கும்பிட்றவங்க தானே இருப்பாங்க, நம்மளுக்கு எப்படியும் கண்டிப்பாக இந்தியன்ஸாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷத்தில் கதவை தட்டினேன். எஸ் கம்மின்ற மாதிரி இருந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா ஒரு ஒரு லேடி இருக்கும், ஒரு 45 வயசு இருக்கும். அவங்க வந்து பஞ்சாப்காரங்க. பேசும்போது தெரிஞ்சுது அந்த இதெல்லாம் அவங்களோட கணவரோட ஃபோட்டோஸ் அதெல்லாம் வச்சு டேபிள் வச்சுருந்தாங்க. அது பார்த்தா பஞ்சாப்காரங்க. எஸ் வா என்னன்னு கேட்டாங்க. இல்லை இந்த மாதிரி நான் பாபாவோட டிவோட்டிஸ், நான் இந்த மாதிரி ஊர்லேருந்து வந்தேன். ஸோ இந்த பர்ஸ் எதுக்கு வந்தீங்க, என்ன விஷயமா, இந்த மாதிரி பர்ஸு மிஸ் ஆகிடுச்சு, காலைல கொடுத்தேன். ஸோ நான் வந்தேன். அப்பாவோட ரிங் கேட்டோன்னு எனக்கு ரொம்ப பார்த்தேன். ஏன்னா எனக்கு வந்து அப்பாவுனா ரொம்ப பிடிக்கும் பாபாவை அப்படின்னு சொன்னேன். ஓகே அப்படிங்களா, சரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த வேலையை சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. நானும் அதுக்கப்புறம் பேசலை. ஏன்னா நான் பர்ஸு குத்துற கூட என்கிட்ட பேசினாரு, ஆனால் இந்தியன்னா இந்த இவங்க பேசவே இல்லை. நானும் எதுவும் நினச்சிக்கல, அவங்களுக்கு என்ன விஷயமோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். வந்துட்டு அப்போ அந்த அவங்களோட கீழ் ஃப்ளோரில் வரும்போது ஒரு இடத்துல காஃபி ஒன்று இருந்தது, கடை மாதிரி சின்னதாக. அது எனக்கு அங்கே போய் அந்த காஃபி நான் குடித்தேன். குடிக்கும்போது எனக்கு ரொம்ப கம்மி ரேட்டில் நல்லாவே இருந்தது. இருக்கிற இடத்துலலாம் காஸ்ட்லியாக இருந்தது. என்னடா இவ்வளோ பெரிய இடத்துல மாலை ஒரு கம்மி ரேட்டில் நல்லாவே இருந்ததே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சிருந்தது. குடிச்சிட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டேன். மறுநாளைக்கு வேலைக்கு ஏதோ அந்த பக்கத்துலேயே ஒரு வேலைக்கு ஏதோ போயிட்டு பெட்ரோல் பங்கில் வேலைக்கு முடிச்சுட்டு அன்றைக்கி சாயந்தரம் வரும்போது திருப்பியும் போய் அந்த காஃபி குடிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. கம்மியாக இருக்குது, ஏன்னா நைட்டு காஃபியும் ப்ரெட்டு தான். ஸோ அந்த காஃபி குடிச்சிட்டு அப்புறம் ப்ரெட்டை சாப்பிட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாய்ராம் அப்படி போனேன். அங்கே அதே மாதிரி காஃபி குடித்தேன். காஃபி குடிக்கும்போது திருப்பி அதே சவுண்டு, சாய்ராம் வாட்டர் சாய் அப்படின்ற மாதிரி. திரும்பி பார்த்தா அது சேம் அவங்க தான். பின்னாடி இருந்தாங்க. எப்படி மேடம் இருக்கிறீங்க அப்படின்னு நான் பேசினோடனே எனக்கு ஹிந்தி தெரியாது. ஹலோ மேடம் எப்படி இருக்குன்னா அவங்களும் இங்கிலீஷில் பேசினாங்க. ஏய் நேற்று நீ உன்னை பார்த்தேன் தான் இல்லை? ஆமாம் அப்படின்னாரு. அப்போ தான் நேற்று நான் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தேன்ப்பா, ஒரு விஷயம் அதெல்லாம் அவன்கிட்ட பேச முடியல. பாபா பக்தன்னு சொன்னேன், டிவோட்டின்னு சொன்னேன், ஷீரடிக்கெலாம் போயிருக்கேன், நான் ஒரு டைம் போயிருக்கிறேங்க அப்படின்னா நான் பாபாவோட அப்போ நாங்கள் நீங்கள் என்ன ஏதுன்னா இப்போ நான் இந்த மாதிரிலாம் வந்தது கொடுத்ததை பற்றிலாம் நான் நேற்றே சொன்னேன். அப்போ அவங்க பெருசாக அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன் எதுவும் பெருசாக எடுத்து கேட்கல. அப்போ டீட்டெயிலாக சொன்னேன். இப்போ ஃப்ரீயாக இருந்தீங்க நான் போய் கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரிப்பா இந்த மாதிரி வந்து நான் ஷீரடிக்கெலாம் போயிருக்கிறேன், நானும் ஒரு டைம் போயிருக்கிறேன், காசு கொடுத்தேன் மேடம், இப்போ தான் வந்தேன், சரி இங்கே காஃபி நல்லா இருந்தது வந்தேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் எனக்கு தெரிய வந்தது அந்த காஃபி அவங்க வந்து அந்த மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அவங்களோடது, அந்த 7th ஃப்ளோரில். அப்புறம் கீழே இந்த காஃபி ரன் பண்ணுறதும் அவங்க தான், கேபின் மாதிரி வச்சு இன்னும் நல்லா இருந்தது, கம்மி ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க, எனக்கு இந்த இடத்துல தான்ப்பா வேலைக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, இந்த ஒரு இடம் இன்னும் 2 இடத்துல நான் வச்சுருக்கிறேன், ஒரு நல்ல ஆள் இல்லை, திடீர் திடீர்னு வேலையை விட்டுட்டு நின்றுடுறாங்க, எனக்கு ஒரு வேலைக்கு அது கிடைச்சா நல்லாயிருக்கும், அந்த டென்ஷன் தான் நேற்று. அப்போ நான் சொன்னேன், சாய்ராம் எனக்கு கிடைக்க முடியுமா, நான் இந்த விஷயத்துக்கு தான் வேலை இல்லாமல் அலைஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ ரொம்ப அவங்க சந்தோஷமாக, அப்படியா நீ வந்து சேர்ந்துக்கிறியா, எனக்கு சேர்ந்தா ரொம்ப சந்தோஷம், நான் எங்கடா யாரை வைக்கிறது, இந்த ஃபாரினர்ஸ்லாம் வந்து நிலையாக இருக்க மாட்டேன்றாங்க, ஏதாவது வந்தால் ஓடிடுறானுங்க, நீ அக்கௌண்ட்ஸ் வேறு இவ்வளோ டிகிரி என்ன படிச்சிருக்கணுமா, நான் டிகிரி இந்த டபுள் டிகிரி படிச்சிருக்கேன், நான் அக்கௌண்ட்ஸ் ஸ்டாப் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு, நீ பார்த்துக்கோ, மேற்கொண்டு நான் என்னோட ஜாபில் கூட நான் உன்னை எடுத்துக்கிறேன், நீ இதை மெயின்டைன் பண்ணுறியா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீ எவ்வளோ சேலரி தருவீங்க? நான் எல்லாமே சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்தோம், நான் இந்த மாதிரி இருந்தேன், எங்கள் அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டம் எல்லாமே சொல்லிட்டேன். அவங்க சொன்னதுக்கு எல்லாமே பார்த்துட்டு அவங்க ஒரு அமௌண்ட் சொன்னாங்க. எனக்கு தெரியும் இந்த இடத்துல இவ்வளோ தான் படித்தவனுக்கு இவ்வளோ தான் அந்த ஊரில் போது எனக்கு அந்த அவங்க சொன்ன அமௌண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ அமௌண்ட் தர மாட்டாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க சொன்னாங்க, எனக்கு என்னோட கார் கேரேஜ்னு ஒன்று இருக்குது, நீ அங்கே யூஸ் பண்ணிக்கோ, காலையில் 2 இடம் இருக்குது, நீ 2 இடத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கோ, அப்பப்போ இந்த நேரத்தில் இங்கே போ அங்கே போ, ஆளை வச்சு பார்த்துக்கோ, உனக்கு கீழே நான் 3 பேரை கொடுக்குறேன் வேலை செய்கிற சின்ன சின்ன ஆளுங்களை, நீ நல்லா பார்த்துக்கோ, மற்றபடி அடுத்த அக்கௌண்ட்ஸாக இருக்கிறதுனால இந்த என்னோட மேல் 7th ஃப்ளோரில் கொஞ்சம் நீ அதையும் பார்த்துக்கோ, அதுக்கு நான் உனக்கு காசு தரேன் போது சாய்ராம் திடீர்னு எப்படி இருக்கும் சாய்ராம், வேலை இல்லாமல் ப்ரெட்டை சாப்பிடாம ப்ரெட்டை சாப்பிட்டுக்கிட்டு வறுத்து போன நான் எங்கன்னா நம்ம சூசைட் பண்ணிக்கலாமா, உயிரோடு இருக்கலாமா, என் அம்மாவுக்கு என்ன சொல்லுது, அப்பா கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே இல்லை. அப்படி ஓடிந்தேன். திடீர்னு எனக்கு கீழே 3 பேர் வேலை கொடுக்குறாங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும் சாய்ராம் நினச்சி பாருங்க. அப்படியே எகிரி குதிக்கலாமான்னு அந்த இடத்துல சொல்லும் போது என்னால் தாங்கிக்கவே முடியல சாய்ராம். அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு விஷயம் வேறு சொன்னாங்க, நான் இன்னும் 3 மாதத்துல ஷீரடிக்கு மட்டும் போயிட்டு வரலான்னு இருக்கிறேன், நீ வேணா வா போய்க்கலாம் அப்படின்னா. என்கிட்ட போயிட்டு வர அளவுக்கு காசு ஃப்ளைட்டில் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வா என்ன போயிட்டு வரலாம், நீ தான் பாபா பக்தர்ன்றா போய் போய் இந்த மாதிரி நல்ல ஆளுங்களெல்லாம் புனித யாத்திரைக்கு போகிறவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ண புண்ணியன்றாங்க, வா நம்மளும் போகலாம் அப்படின்னாங்க. அது இன்னும் எனக்கு பயங்கர சந்தோஷமாச்சு. 3 மாதத்துல எப்படி அம்மாவை போய் திருப்பி இப்போ இங்கே போனால் எப்படி அம்மாவை பார்த்துடலாம் ஃப்ளைட்டை பிடிச்சா எனக்கு இன்னும் சந்தோஷமாயிடுச்சு. ஒரு மடங்கு அப்பா எனக்கு சந்தோஷம் தரல சாய்ராம், 2-3 மடங்கு சந்தோஷத்தை கொடுத்தாரு. ஆனால் நான் பொறுமையாகவும் இருந்தேன். அந்த தகுதி அப்பா கிட்ட கும்பிட்றதுக்கு ஒரு தகுதி வேணும்னு வாங்க இல்லைங்களா அந்த வேலை செய்யும்போது. ஆனால் எனக்கு வருமானமே இல்லாத வறுமையில் இருக்கும்போது கூட அந்த காசு நிறைய கிடைச்சதை நான் அப்பயும் எடுத்துக்கல, அவர்கிட்ட போய் நான் கொடுத்தேன். அதுதான் அவங்க சொன்னாங்க, நீ வறுமையில் இருக்க இருந்தும் நீ அந்த காசு எடுக்காமல் இருந்த, நீ போய் அவங்ககிட்ட கொடுத்துருக்கிறேன் போது எனக்கு அதுதான் என்னோட இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஃபஸ்ட்டு பாபா கும்பிட்றவங்க வந்து எப்பவுமே தப்பு செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஏன் எனக்கு மனசில் ஆழ பதிச்சிருந்தது. அதே மாதிரி நீயும் நடந்துக்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க சொன்னது, இந்த மேடம் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ நல்லபடியாக பார்த்துக்கோ, நான் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா நான் இங்கே லோக்கலில் வச்சு அவங்க எல்லாமே காசு கையாண்டுட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி வைக்கணும், கம்மி ரேட்டில் கொடுக்கணும் காஃபி, இந்த மாதிரி ஏதோ ஒரு என்னால் முடிஞ்சதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும், சின்ன சின்ன விஷயங்கள். வருமானம் எனக்கு இப்போ நல்லாவே இருக்குது. நான் அந்த இடத்துல நான் சொந்த சிட்டிசன் வாங்கிட்டேன், சொந்தமாக இருக்கிறேன், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி சேவைகள் செய்யணும் அப்படின்ற போது சின்ன சின்னதாக ஏழைங்களுக்கு வரவங்களுக்குலாம் நான் கொடுக்குறேன், கம்மி ரேட்டில் தான் காஃபி குடிக்கிறேன். ஆமாம் சார், அப்போ தான் சார் நானே அப்படி தான் மேடம், அன்றைக்கி கம்மி ரேட்டில் எனக்கு இவ்வளோ கிடைச்சிருந்தா நான் இங்கேயே வந்தேன் இவ்வளோ தூரம் விட்டு. அந்த மாதிரி வரவங்களுக்கு நீங்கள் கொடுங்க, நான் பார்த்துக்கலான்னாங்க. இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நல்ல ஒரு வேலையில் இருக்கேன், என் குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றிக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட ஒரே ஒரு ஆசை, எப்படியாச்சும் அப்பாவுக்கு ஒரு கோவில் மட்டும் கட்டிடணும், அது ஒண்டி எனக்கு போதும் சார். நீங்கள் எனக்கு பிரார்த்தனையிலே வைங்க, இந்த விஷயத்தை நீங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கன்னாங்க சார். இது கேட்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படியெல்லாம் இல்லை அப்பா அதிசயம் பண்ணுறாரு, எப்படிலாம் அந்த ஒரு லிங்க் பண்ணுறாரு பாருங்க. எங்கேயோ இருக்கிறவங்கள எங்கே வேற வச்சு பர்ஸை தொலைக்க வச்சு அவங்கள பார்க்க வச்சு ஏதோ ஒரு நாட்டில் எப்படிலாம் இந்த மாதிரிலாம் எப்படிலாம் இந்த மாதிரி அதிசயம்லாம் பண்ணுறதை வந்து அப்பாவால் ஒண்டி தான் முடியும்னு நினைக்கிறேன். சித்தர்களுக்கெல்லாம் ஒரு சித்தர், அதிசய சித்தர் தான் நம்ம சொல்லணும். சித்தர், பரம்பொருள், கடவுள் எல்லாமே நம்ம அப்பா தான். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.